இதை மனித சமூகத்திற்கு அல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்கிறான். ஆடைகளில் ஜாக்கிரதையாக இல்லாவிட்டால், பெண்கள் ஆடைகளில் பேணுதலாக இல்லாவிட்டால், ஒழுக்கக்கேட்டையும் விபச்சாரத்தையும் மனித சமூகத்திலே இருந்து ஒழிக்கவே முடியாது. எந்த காரணத்தை கொண்டு ஒழிக்கவே முடியாது. என்ன நிலைமை இன்றைக்கு? எந்த அளவுக்கு பெண்களுக்கு ஆடை குறைந்திருக்கிறதோ அதுதான் அழகு போட்டியிலே முதல் பரிசு பெறுவதற்கு முதல் தகுதி. இன்றைய உலகம் அப்படிப்பட்ட உலகம். ஆனால் அறியாமை 1425 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் எல்லாம் அவர்கள் அறிவில்லாத மக்கள், மனித உருவிலே இருந்த கால்நடைகள் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் அக்கால மக்களிடத்திலே இருந்த ஒரு பண்பாடு, நாகரீகம், ஒழுக்கம், ஆபாசத்தை பேணுகின்ற, ஆபாசத்தை ஒழிப்பதற்கு அவர்கள் பாடுபட்ட முயற்சிகள் இக்காலத்து மக்களிடத்திலே உண்டுமா என்றால் இல்லாத சூழ்நிலைத்தான் பார்க்கிறோம். அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் முகம் முன்கையை தவிர பெண்கள் கட்டாயம் தங்களுடைய மேனிகளை மறைக்க வேண்டும். இது ஆடையில் பெண்கள் பேண வேண்டிய முதல் பாடம். இது முகம் முன்கையை தவிர பெண்கள் மறைத்தால் போதுமா என்றால் எதை கொண்டு எந்த விதத்தில் மறைக்கிறார்களோ அதை பொறுத்து ஆபாசங்கள் அமையும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாள் நெருங்கும் பொழுது ஒரு சில பெண்கள் தோன்றுவார்கள், மறுமையினுடைய அடையாளமாக அவர்கள் வருவார்கள். எப்படிப்பட்ட பெண்கள்? அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் ஆடை அணிந்தும் அவர்கள் நிர்வாணமாக இருப்பார்கள். எதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்? மெல்லிசான ஆடைகள், உள்ளிருக்கக்கூடிய கனபரிமாணங்களை வெளியே எடுத்து காட்டக்கூடிய இறுக்கமான ஆடைகள், ஆண்களுக்கு ஒப்பான ஆடைகள். அப்ப பெண்கள் மறைத்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெறுவார்கள் அவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சபித்தார்கள்? மறைத்தார்கள், ஆனால் மறைக்க வேண்டிய விதத்தில் அவர்கள் மறைக்கவில்லை. முகமும் முன்கையும் தவிர அவர்கள் முழுக்க முழுக்க மறைத்திருந்தாலும் மிக மெல்லிசான, மிக மிக லேசான ஆடைகளை பெண்கள் அணிகிற காலம் இந்த காலம், இறுக்கமான ஆடைகளை அணிகிற காலம் இந்த காலம். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமையினுடைய அடையாளமாக அந்த பெண்கள் வந்திருக்கிறார்கள், கியாம நாள் வரப்போகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அதனுடைய அறிகுறிதான் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக பெண்களை நீங்கள் பார்ப்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.